அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு யாரும் சொல்லாத சூட்சமம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த டிசம்பர் மாதம் எப்படி அமைய போகிறது? சிம்மராசிக்காரர்களுக்கு உங்கள் முயற்சிக்கு உறுதியாகவே வெற்றி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளின் தன்மையை உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாது சில அதிரடியான மாற்றங்களை செய்யக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் என்பது உறுதியாகவே வெற்றி கிடைக்கும் அற்புதமான மாதமாக இந்த தருணம் சிம்மராசிக்காரர்களுக்கு 100% அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை கணித்து திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. டிசம்பர் மாதத்தில் நவ கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது யாரும் சொல்லாத சூட்சமம் உங்களுடைய முயற்சிக்கு உறுதியாகவே வெற்றி கிடைக்கும் அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையக்கூடிய வகையில் யாரும் சொல்லாத சூட்சமமாக பல கிரகநிலைகள் மிகவும் சிறப்பாக வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சிறப்பான சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதால் இந்த தருணத்தை சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்க முடியும். ஏனென்றால் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சுக்கிரன் விருச்சிக ராசியில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் வலம் வரப் போகிறார். அதே போன்றுதான் சூரியனும் முற்பகுதியில் விருச்சிக ராசியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் வலம் வரப் போகிறார். சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய இரு கிரகநிலைகள் இந்த மாதத்தில் இரு இடங்களை வலுப்படுத்த போகின்றன. முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் இரு வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்துல இரண்டு மடங்கு ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய மூன்று இடங்களில் வலம் வருகிறாருங்க. ரெண்டு முறை இந்த டிசம்பர் மாதத்தில் பயிற்சியை சந்திக்க போகிறார் வித்யாகாரகரான புதன். எனவேதான் முக்கூட்டு கிரக நிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்றிணைவதோடு மட்டுமல்லாது மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். ஏனென்றால் செவ்வாய் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்று விருச்சக ராசியில் வலம் வருகிறார். ஆனால் சில தினங்களிலே குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்குள் நுழைகிறாருங்க. மங்களகாரகனும் பெரும்பாலும் சாதகமான ஒரு சூழலை உருவாக்குவதால் முக்கூட்டு கிரகங்களும் ஒன்றிணைவதால் நான்கு கிரகநிலைகள் ஒன்றாக இணைவதோடு மட்டுமல்லாது பல அதிரடியான மாற்றங்களை இந்த மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவேதான் யாரும் சொல்லாத சூட்சமம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த நான்கு கிரகநிலைகள் ஒன்றிணைந்திருப்பதோடு மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை மிக வலுவாக கிடைக்க போகிறது. குரு மங்கள யோகம், சுக்கிர யோகம், சுக்கிர மங்கள யோகம், குரு சுக்கிர யோகம் என பல்வேறு யோகங்கள் தனித்தனியாக கிடைக்கக்கூடிய சூழலில் இவை அனைத்தும் ஒட்டுமொத்தமாக குரு சுக்கிர மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் யாரும் சொல்லாத சூட்சமம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான யோகம் ஒன்றிணைந்து கிடைக்கும் இந்த டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய முயற்சி எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி காணும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எந்த காரியமாக இருந்தாலும் துணிந்து முயற்சி செய்யுங்கள், நேர்வழியில் முயற்சி செய்யுங்கள். அவை அனைத்துமே அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனை பொறுத்தவரைக்கும் 12 இடங்களிலுமே மாறி மாறிதான் வலம் வர போகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் முற்பகுதியில் உச்சம் பெற்று கடகராசியிலும் பிற்பகுதியில் அதிசாரமாக பின்னோக்கி நகர்கிறார். மிதுன ராசியில் புதனின் ஆட்சி வீட்டில் அமரப் போகிறாருங்க. அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் குருவை பாதிக்காது என்றாலும் குரு வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏனென்றால் தோஷமற்ற ஒரே கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அவர் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறக்கூடிய இந்த பின்னோக்கி நகரக்கூடிய நிகழ்வை நிகழ்த்த இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி குருவின் ஆட்சி வீட்டில் வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியில் வலம் வருகிறாருங்க. எப்படி பார்த்தாலும் சனி வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் இருப்பதால் இந்த டிசம்பர் மாதம் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளையும் நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு இந்த வேளையில் கும்பராசியில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறாருங்க. சனியின் அமைப்பும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல ராகுவும் அற்புதமான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனுக்கு இணையாக மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் என்றால் நிச்சயமாக ராகு என்று சொல்லிவிட முடியும். அவர் மிக வலுவாக அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது சூரியனின் ஆட்சி வீட்டில் மோட்சக்காரகரான கேது வலம் வருவது ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கிறது. நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்குவதோடு அமோகமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளித்தரும் சிறப்பான வேலையாகவும் மாற்றிக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. எனவே சூட்சமத்தை உணர்ந்து கிரகநிலைகளின் தன்மையை உணர்ந்து செயல்படுவதால் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே சந்திக்க முடியும் இந்த டிசம்பர் மாதத்தில்.
சிம்மராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் கிரகநிலைகளின் சூட்சமங்களை உணர்ந்து கொண்டால் மிக அதிரடியான மாற்றம் நிச்சயமாக டிசம்பர் மாதத்தில் உண்டு. ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவதோடு லாபத்தை பல கிரகநிலைகள் ஒன்றிணைந்து பார்ப்பதால் அமோகமான லாபத்தை சந்திக்கக்கூடிய வகையில் உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் நல்ல வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கும் அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகளின் சூட்சமங்கள் நிச்சயமாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த தருணத்தில் சிறு முயற்சி செய்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் உண்டு. நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்கள் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக மாற்றி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் விருப்பமின்றி பல காரியங்களை மேற்கொண்டாலும் அவற்றிலும் நன்மை நிறைவாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடினமான நெருக்கடிகள் விலகும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களுக்கிடையே நல்ல ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான தடைகளை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொள்ள முடியும். குடும்பத்தில் குடும்ப வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வீடு வாங்கும் யோகமும் புதிதாக நிலம் வாங்கும் யோகமும் அற்புதமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சிம்மராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் பல மடங்கு உயரும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இனிதாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமையும் சிம்மராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் கிரகநிலைகளின் தன்மையை உணர்ந்து செயல்படுவதால் சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த மாதத்தில் கிருஷ்ணர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.